சார் தான் வந்துட்டு எனக்கு படிக்கிறதுக்கு முழு பக்கபலமாக இருந்தது சார் தான். ஒவ்வொரு தடவையுமே சார் தான் வந்து தோல்வியை பார்த்து பயப்படாமல் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நம்ம எப்பயாவது ரொம்ப கொஞ்சம் படிக்க முடியல அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணும்போது சார் வந்து ரொம்ப மாரல் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. சார் தான் வந்து கண்டிப்பாக நீங்கள் இதோட விட்டுறக்கூடாது, இதுக்கப்புறமும் நான் யூபிஎஸ்சி படிக்கணும், அதுதான் நம்மளோட உயர்ந்த லட்சியமாக என்றைக்குமே இருக்கணும், இது போதும் அப்படின்னு இருந்துடக்கூடாதுன்னு சார் எங்களை ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. என் பேர் ரூபா. நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து வரேன். இப்போது நடந்து முடிஞ்ச குரூப் டூ ஏ கவுன்சிலிங்கில் நான் senior inspector in cooperatives department choose பண்ணியிருக்கேன். நான் டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறேன். அப் அப்போலேருந்து சார் தான் அப்போவே எனக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் கிடச்சிது மதுரையில். அதுலேருந்து நான் இங்கே தான் ஆர்வம் IAS அகாடமியில் படிக்கிறேன். நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் குரூப் ஒன் மெயின்ஸ் எழுதியிருக்கேன், அப்போது கிடைக்கல. அதுக்கப்புறம் டூ தௌசண்ட் இப்போது நடந்த டுவெண்ட்டி ஃபைவ்லேயும் குரூப் டூ மெயின்ஸ் எழுதியிருக்கேன், அதுலேயும் கிடைக்கல. ஆனால் ஒவ்வொரு தடவையுமே சார் தான் வந்து தோல்வியை பார்த்து பயப்படாமல் மேற்கொண்டு படிக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. சம்டைம்ஸ் ஃபினான்ஷியலாகவும் சரி, நம்ம எப்பயாவது ரொம்ப கொஞ்சம் படிக்க முடியல அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணும்போது சார் வந்து ரொம்ப மாரல் சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஒரு டைமில் நான் வந்து இந்த ப்ரிப்பரேஷனே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியிலே போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ண கூட சார் வந்துட்டு நீங்கள் இருங்க, நான் தொடர்ந்து உங்களை சப்போர்ட் பண்ணுறேன், படிக்க வைக்கிறேன்னு சொல்லி சார் தான் வந்துட்டு எனக்கு படிக்கிறதுக்கு முழு பக்கபலமாக இருந்தது சார் தான். எங்கள் வீட்டில் கூட போதும் அந்த அளவுக்கு வந்தப்போ சார் தான் இல்லை நான் பார்த்துக்கிறேன், நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சார் தான் படிக்கிறதுக்கு தொடர்ந்து எனக்கு பக்கபலமாக இருந்தாங்க, தூண்டுகோலாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் எனக்கு சர்வீஸ் கிடச்சிருக்கு. இங்கே ஆர்வம் அகாடமியில் வந்துட்டு நமக்கு வந்து ஸ்டாஃபும் சரி எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நம்ம எப்போ டவுட்ஸ் டவுட்ஸ் கேட்டாலும் கிளியர் பண்ணுவாங்க. தொடர்ந்து இங்கே வந்து ஸ்டடி ஹாலும் இருக்கிறதுனால நமக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நான் படிக்க வந்தது யூபிஎஸ்சிக்காக தான். இப்போ ஒரு சர்வீஸ் வாங்கியிருந்தாலும் இதுக்கப்புறமும் யூபிஎஸ்சி படிக்கணும் அப்படிங்கிறதுல என் என்னை விட சார் தான் வந்து கண்டிப்பாக நீங்கள் இதோட விட்டுறக்கூடாது, இதுக்கப்புறமும் நான் யூபிஎஸ்சி படிக்கணும், அதுதான் நம்மளோட உயர்ந்த லட்சியமாக என்றைக்குமே இருக்கணும், இது போதும் அப்படின்னு இருந்துடக்கூடாதுன்னு சார் எங்களை ரொம்ப மோட்டிவேட் பண்ணாங்க. நான் இதுக்கப்புறமும் யூபிஎஸ்சி படிக்கலான்னு இருக்கேன், இங்கே தான் படிக்கலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் நீங்களும் படிங்க. என்ன என்ன சந்தேகம்னாலும் நீங்கள் எங்கே யாரை வேணாலும் அணுகலாம். எல்லாருமே வந்து ஈஸியாக அப்ரோச் பண்ணுறது மாதிரி தான் இருப்பாங்க, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. சாரை நம்ம எப்போனாலும் போய் பார்க்கலாம். சார் வந்து ரொம்ப பெரிய இடத்துல இருக்கார் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளை ட்ரீட் பண்ண மாட்டாங்க. சார் நம்ம எப்போனாலும் அப்ரோச் பண்ணுறது மாதிரி தான் இருப்பார். அதனால் நீங்களும் படிங்க. வாழ்த்துக்கள்.